வணக்கம் நேயர்களே, இது உங்கள் பேசும் நேரம் நிகழ்ச்சி. பேசும் நேரம் நிகழ்ச்சியில் இன்று நாம் ஒரு முக்கியமான தலைப்பு குறித்து விவாதிக்க இருக்கிறோம்.
எப்போது?
தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது.
50 மாசம் ஆயிட்டா?
சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு பிறகு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது.
ஜூன் மாசம் எப்போ டேட் கொடுத்துருக்காங்க?
ஏறக்குறைய 97,34,000 வாக்காளருடைய பெயர்கள் நீக்கப்பட்டிருப்பதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அறிவித்திருக்கிறார்.
ஏப்ரல்ல ஜூன் மாசம் 7 மாசம் ஆகுது.
இது ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசியல் தரப்பில் ஏற்கனவே SIR குறித்து ஒரு எதிர்ப்பு நிலையை காங்கிரஸ் கூட்டணி எடுத்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகி இருக்கிறது. இது எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும், வரைவு வாக்காளர் பட்டியலை பற்றிய அரசியல் கட்சிகளுடைய கருத்து, இது குறித்து நாம் விவாதிக்க இருக்கிறோம். இது குறித்து விவாதிப்பதற்காக மூன்று கருத்துரையாளர்கள் நம்முடன் இணைகிறார்கள். காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு சந்திரசேகரன் இணைய வாயிலாக இணைகிறார்.
ஏன்னு கேட்கிறேன். ஜூன் போறீங்களா?
வணக்கம் சார்.
வணக்கம்.
அதுபோலவே அரசியல் விமர்சகர் வெங்கடேசன் அவர்களும் இணைகிறார்.
கொஞ்சம் கொஞ்சம் நம்ம போனோம்னா
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பத்திரிகையாளர் கே கே ஆதித்தனும் நம்முடன் இணைகிறார். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார். ஆதித்தன் சார் வணக்கம். நான் உங்ககிட்ட இருந்தே விவாதத்தை தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
சொல்கிறேன்.
இப்போ வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகி இருக்கிறது. 97,34,000 அவருடைய வாக்குகள் வந்து பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கு. அது யார் யாருடைய பெயர்கள், என்னென்ன காரணம், அந்த விஷயங்கள்லாம் அது வந்து தெளிவாக வந்து தலைமை தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய முதல் கட்ட பார்வை என்ன சார்?
அதாவது சிறப்பு வாக்காளர் திருத்தத்தில் வந்து மற்ற மாநிலங்களோட அதிக அளவில், அதாவது கிட்டத்தட்ட 1 கோடி பேர், 97 லட்சம் 1 கோடி பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. இதில் வந்து நம்ம இப்போ பதற்றம் அடைய வேண்டாம்னு சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்கிறாரு. பதற்றம் அடைய தேவையில்லை. ஏன்னா இதில் 66 லட்சம் பேர் தான் இடப்பெயர்வுக்காக நீக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. மீண்டும் இல்லைன்னா பார்த்துட்டு நாளைக்கு சேர்க்கலாம், அதனால் வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு வந்து இடம்பெயர்வோர் அதிகம் உள்ள மாநிலம். அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் 3ல் 1 பங்கு வாக்காளர் நீக்கப்பட்டிருக்காங்க. அது போக சென்னை சுற்றி உள்ள தொகுதிகள் சேலம், வேலூர், கோவை, சேலம், கோவை, திருப்பூர், இந்த மாதிரி தொழில் நகரங்கள், இங்கே தான் அதிகமான வாக்காளர்கள் நீக்கம் இருக்குது. மற்ற மாநிலம் சராசரியாக 1 லட்சம் 1.5 லட்சம் தான் இருக்குது. அதனால் இந்த மாவட்டம் இது வந்து வெளியூர்லேருந்து இடம்பெயர்ந்து வேலைக்கு போயிருப்பாங்க, அந்த பிரச்சனையால் நீக்கப்படும். அவங்க சரி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பதற்றம் அடைய தேவையில்லை. ஆனாலும் இந்த இறந்தவர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட 25 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இவ்வளோ நாள் அவங்க பட்டியலில் இருந்துகிட்டு இருந்திருக்காங்க.
அது ஒரு பெரிய இது, அது ஒரு கள்ள ஓட்டுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்பாக இருந்திருக்கும். அது இனிமே அந்த குறை நீக்கப்படும். அது கள்ள ஓட்டு அந்த இதெல்லாம் ரெட்டிப்பு இதுவும் இப்போ டிஜிட்டல் வந்த பிறகு ரெட்டிப்புங்கிறது ஈஸியாக எடுத்துருவாங்க. இந்த 66 லட்சம் பேர் அந்த இடப்பெயர்வில் பண்ணுறாங்க தான் எப்படி பழையபடி அதில் பாதி பேராக வெளியே வர்ற உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா சிறப்பு வாக்காளர் தொடங்கும் போது கடுமையான விதிமுறை அந்த ஃபார்மை பார்த்தாலே விதியை நிறைவேற்ற முடியாதெல்லாம் இருந்துச்சு, கண்டுபிடிக்க கஷ்டப்பட்டாங்க. பிறகு கடைசி 2 நாளில் சில நிபந்தனைகள்லாம் தளர்த்திட்டாங்க. நீங்கள் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தா போதுங்கிற மாதிரி வந்து அதனால தான் இவ்வளோ நீக்கம், இல்லாட்டா இன்னும் 1 கோடி பேர் நீக்கப்பட்டிருப்பாங்க, அந்த அளவுக்கு இருந்திருக்கும். ஆனால் இது அரசியல் கட்சிகள் வழக்கம் போல் அவங்க குறை சொல்லிட்டு இருக்காங்க. அது இன்னும் நாளைக்கு தான் இன்னும் டீட்டெயிலாக தெரியும், எவ்வளோ பேர் நீக்கம் தேவையில்லாமல் நீக்கியிருக்காங்களாங்கிறது நாளைக்கு தெரியும்.
தொடர்ந்து பேசலாம் சார். சந்திரசேகர் சார், முதல் கட்டமா உங்களுடைய கருத்தையும் பதிவு செய்கிறேன். ஏன்னா தீவிர திருத்தம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுதே திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் ஒரு பெரிய எதிர்ப்பு தெரிவித்தது. இது ஒரு பின்னால ஒரு அரசியல் நோக்கம் இருக்கு, அந்த மாதிரியான விவாதங்கள் இருந்தது. எப்படி பாக்குறீங்க?
முதல்ல SIR என்பது தேவையில்லைன்னு எந்த கட்சியுமே ஃபர்ஸ்ட்ல இந்த தீவிர வாக்காளர் திருத்தம் என்பது வந்து தேவைதான் என்பது எல்லா கட்சிகளுடைய கருத்தும். அதாவது இறந்தவர்களுக்கெல்லாம் வாக்கு வேணும்னு யாரும் போராடல. ஆனா அதே நேரத்துல இவ்வளவு அவசரமாக அவசர கதியில் அள்ளி தெளித்த கோலத்தில் இந்த அவசரமாக செய்யக்கூடாது என்பதுதான் எல்லா கட்சிகளுடைய, அதாவது எதிர்த்த கட்சிகளுடைய ஒரு கோரிக்கை. ஏனென்றால் பீகார்ல எவ்வளவு குளறுபடியோட அந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். உச்ச நீதிமன்றம் வரை போய் 65 லட்சம் பேர் நீக்கம் என்பது மறுபடியும் ஒரு 20 லட்சம் பேரை இன்க்ளூட் பண்ணது. கடைசியில டிராப்ட் பட்டியல் வெளியிட்ட பிறகு, ஃபைனல் லிஸ்ட் வெளியிட்ட பிறகு ஒரு 3 லட்சம் அங்கு சேர்க்கப்பட்டது. ஒரு 3-4 லட்சம் பேர் வந்து சேர்க்கப்பட்டது. அது யாரிடமுமே அந்த லிஸ்ட் இல்லை, யாரை சேர்த்திருக்கிறார்கள் என்ற பட்டியல் வந்து எந்த கட்சியிலுமே இல்லை. அப்படி ஒரு குளறுபடி அங்கு பீகார்ல நடந்துச்சு. அது மாதிரி நடத்தக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு குறைந்தபட்சம் SIR என்பது வந்து ஒரு 6 மாத கால அவகாசம் வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய கோரிக்கையும். ஏனென்றால் இப்ப கூட பாத்தீங்கன்னா நான் குடியிருக்கின்ற இடத்திற்கு பக்கத்துல SIR form கொண்டு வந்து கொடுத்தாங்களா என்று கேட்டால் இல்லை. 3 தடவை சென்றார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனால் அது மாதிரி நடக்கல, அது செய்யவும் முடியாது. அது வந்து இவ்வளவு குறுகிய காலத்துல எல்லோரும், அதுவும் சென்னை மாதிரி இடத்துல எல்லாம் நீங்க இப்ப ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழக அளவுல இறந்த வாக்காளர்களை விட்டுருங்க, அதுல எத்தனை பேர் உயிரோட வந்து நாளைக்கு காபி சாப்பிட வர்றாங்கன்னு தெரியல. அது அது அடுத்தது, அதுல குளறுபடி இருக்கா அடுத்து. ஏனென்றால் கடந்த பீகார்ல வந்து இறந்தவர்கள் என்று நீக்கப்பட்டவர்களோட ராகுல் காந்தி அவர்கள் வந்து டீ சாப்பிட்ட பார்த்தோம். அது மாதிரி வருகிறதா என்பது அடுத்தது நாளைக்கு பிறகு தெரியும். ஆனால் முகவரி மாற்றம், அதாவது ஷிப்டட் என்று சொல்லப்படுகின்றவர்கள், அதாவது 97 லட்சம் பேர்ல 66,44,881 பேர் வந்து ஷிப்டட்னு சொல்றாங்க. அதாவது தொகுதி மாறி இருப்பவர்கள், அவர்கள் விடுபட்டிருக்கிறார்கள். இதுல ஒரே இது என்னன்னா, அச்சம் என்னன்னா, நீங்க இவர்கள் எல்லாம் 66 லட்சம் பேர்ல கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சம் பேருக்கு மேல ஏற்கனவே 2-3 தேர்தல்கள்ல வாக்களித்தவர்களாக இருப்பாங்க. அவர்கள் ஒரு தொகுதி மாறும் பொழுது ஏற்கனவே 2-3 தேர்தல்களில் வாக்களித்திருக்கும் பொழுது அவர்களை நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, நீங்க உங்க ஐடென்டிட்டியை ப்ரூவ் பண்ணுங்கன்னு எலெக்ஷன் கமிஷன் வந்து அவங்க மேல பேர்டனை போடுறது என்பது தான் ஏற்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. நீங்க எல்லாருக்கும் எஸ்ஐஆர் ஃபார்மை வீட்டுல கொடுத்தேன்னு சொல்றீங்க. அந்த 66 லட்சம் பேரை சேர்ப்பதற்கான முயற்சி என்ன அப்படின்னா, நீங்க முகாம் போடுறோம், நீங்க அங்க வந்து கொடுங்க, உங்க டாக்குமெண்ட்டை கொடுத்து நீங்க ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்றது வந்து ஒரு ஏற்க முடியாத இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் அடையாள அட்டையெல்லாம் வைத்திருப்பாங்க. நம்ம வந்து இல்லாத போலி வாக்காளர்களுக்கு கொடுக்க வேண்டும் சொல்லல. ஆனால் ஒரு வாக்காளர் கூட, வாக்களிக்க தகுதி உள்ள ஒரு வாக்காளர் கூட நீக்கப்படக்கூடாது என்பதுதான் எல்லா கட்சிகளுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. அதை வந்து
இல்லை சார், அதுக்கு திரும்ப இருக்க இல்லை சார், குறுக்கிட மன்னிக்கணும். இப்போ அது ஏற்கனவே இப்போ பெயர் விடுபட்டிருந்தா திரும்ப சேர்த்துக்கலாம். குறி நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ கேட்குற ஆயத்தன் சார் சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னால் 25 லட்சம் பேர் வந்து இறந்த வாக்காளர் இருக்காங்க, அது நீக்கப்பட்டிருக்காங்க. அது மாதிரி டூப்ளிகேஷன் இருக்கும்போது அதை நீக்கியிருக்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு தகுதியுடைய வாக்காளர் நீக்கப்பட்டக்கூடாது அப்படிங்கிறது சரிதான். ஆனால் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பும் தேர்தல் ஆணையம் கொடுக்கலையா?
இல்ல வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதான் சொல்றேன் நான். அந்த வாய்ப்பு வந்து நீங்க தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு கொடுக்குது, நீங்க ப்ரூவ் பண்ணணும்னு சொல்றாங்க. அந்த வாக்காளரை ப்ரூவ் பண்ணணும்னு சொல்றாங்க. அவர்கள் ஒரு வெளியூருக்கு போயிருக்கலாம் அல்லது ஒரு ஃபார்மை கொடுக்க முடியாத அவர்கள் நீங்க வந்து இன்னும் சரியான வாய்ப்புகளை கொடுக்கணும். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு மாசமோ அல்லது ஏதோ ஒரு குறுகிய காலகட்டம் தான், கால அவகாசம் தான் கொடுக்கப்படுகிறது. வந்து ஒரு குறுகிய கால அவகாசம் தான் கொடுக்கப்படுது. அந்த 66 லட்சம் பேரும் இந்த அவகாசத்துல வந்து இணைக்க தன்னுடைய பெயரை இணைத்துக் கொள்ள முடியுமா என்பதுதான் இங்க கேள்விக்குறி. அதைத்தான் நான் இன்றைக்கு சொல்ல விரும்புறேன். அந்த வாய்ப்பை வந்து நீங்க மறுக்கக்கூடாது. தேர்தல் ஆணையம் வந்து அவர்களுக்கான வாய்ப்பை மறுக்கக்கூடாது. இன்னைக்கு சென்னையிலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிக இடப்பெயர்வு உள்ள இடம். நீங்க 3 வாக்காளர்ல ஒரு வாக்காளர் வந்து நீக்கப்பட்டிருக்கிறார் சென்னையில எடுத்துக்கிட்டீங்கன்னா. அவர்கள் பாத்தீங்கன்னா அதுல 14 லட்சம் பேர் நீக்கப்பட்டதுல கிட்டத்தட்ட 12,25,000 பேர் வந்து இப்ப இடமாற்றத்தினால் நீக்கப்பட்டிருக்கார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்ப அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வாடகை வீடுதாரர்களா இருப்பாங்க. கிட்டத்தட்ட 3 வீடு மாறி இருப்பாங்க. நீங்க ஆதார் எண் இருக்கிறது, நீங்க ஆதார் நீங்க ஒரு குறிப்பு சொல்ல போனா ஆதார் எண் இன்றைக்கு நீங்க முகவரி மாற்றம் செஞ்சீங்கன்னா ஆதார் எண் வந்து அப்படியே தான் இருக்கும், முகவரி மாறுகிறது. ஆனால் நீங்க ஓட்டர் ஐடியில மட்டும் நீங்க அட்ரஸ் மாட்டினீங்கன்னா ஓட்டர் ஐடி நம்பர் வந்து மாறுது. ஏன் அது மாதிரி இருக்கணும்? ஒரு யூனிக் ஐடியா கொடுக்கலாம், அல்லது ஆதாரோட ஏன் லிங்க் பண்ணக்கூடாது? லிங்க் பண்ணி ஏன் அந்த டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்க, ஆதாரோட இதை லிங்க் பண்ணி இந்த டூப்ளிகேஷன் எல்லாம் எடுக்கலாமே, அல்லது முகவரி மாறி இருந்தால் அதை இணைக்கலாமே. இப்படி ஏதாவது ஒரு சரியான முறையில இவங்க இந்த திசையில இந்த சீர்திருத்தம் என்பது செய்யப்பட வேண்டும். ஒரு வாக்காளர் கூட விடுபடக்கூடாது, அதே போல ஒரு போலி வாக்காளர் கூட சேர்க்கப்படக்கூடாது. இரண்டுமே இந்த ஜனநாயகத்துல மிகவும் முக்கியமான பார்ட்டு. அதை தேர்தல் ஆணையம் சரியான வழியில செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
தொடர்ந்து பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம். வெங்கடேஷ் சார் வணக்கம்.
எல்லாரும் சொல்லி நம்ம ஏற்கனவே ரெண்டு பேரும் பேசின மாதிரி ஒரு அந்த நம்பர் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய நம்பராக இருக்குது. அதாவது மொத்த வாக்காளரில் வந்து 25 லட்சம் பேர் இறந்த வாக்காளர்கள் அப்படின்னா அது ஓகே ரைட்டு. அது இல்லாமல் ஒரு மைக்ரேட் ஆனவங்க இந்த தமிழ்நாடு போல மாநிலங்களில் இந்த மாதிரி வெளிநாடுகளுக்கு போகிறது, வெளியூர்களுக்கு போகிறதுங்கிறது ஒரு இயல்பாக நடக்கக்கூடியது. அவங்க ஒரு 67 லட்சம் பேர், அது குறிப்பாக சென்னை போல ஒரு பெரிய மாநகரத்தில் 14 லட்சம் பேருக்கு மேற்பட்டவங்க அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய நம்பராக இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து இதற்கான பதிலை வந்து தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட ஆட்கள் தான் பொது வழியில சொல்லணும். ஒரு அரசியல் கட்சியின் சார்பாக பாஜக சார்பாக பேச வந்திருக்க நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் தான் உங்கள்கிட்ட பதிவு பண்ண முடியும். ஏன்னா
இல்லை, இது எப்படி இருக்குன்னா இப்போ ஒரு நம்பர் எண்ணிக்கை மிகையாக இருக்கும்போது இப்போ வந்து இந்த மாதிரி வாக்காளர் விடுபட்டிருக்காங்களா பட்டிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற பார்வை. இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ சந்திரசேகர் சார் சொன்ன மாதிரி ஒரு வாக்காளர் கூட தகுதியுடைய வாக்காளர் விடுபட்டுறக்கூடாது அப்படிங்கிற அந்த பார்வையும் இருக்கு இல்லையா?
இல்லை, நான் எதுக்கு இந்த பதிவை நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி சார்பாக பேச வரப்ப எஸ்ஏஆருக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் பிஜேபி சப்போர்ட்டர் மாதிரி ஒரு கட்டமைப்பை எதிர்கட்சிகள் ஏற்படுத்துறாங்க. அதனால தான் அந்த பதிவை முன்னாடியே சொல்லிட்டேன். தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேர்தல் ஆணையம் அதற்கான பதிலை கொடுக்கும். நீங்க தேர்தல் ஆணைய வெப்சைட்ல போய் அதுக்கான இது கேட்டுக்கலாம். தேர்தல் ஆணைய கடிதம் மூலமோ தொலைபேசி மூலமோ உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஒரு அரசியல் கட்சியாக எஸ்ஐஆர் வேணும் அப்படின்னு வந்து பிஜேபியோ காங்கிரஸோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ மாற்று கட்சிகளோ வேணும்லாம் சொல்லலை. எஸ்ஐஆர்ன்றது தேர்தல் ஆணையத்தினுடைய பணி. 20 வருஷத்துக்கு ஒரு வாட்டி செய்யணுன்றது அவங்களுடைய வேலை. அது ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு வேலை இருக்கிற மாதிரி அவங்க அந்த வேலையை செய்யறாங்க. அந்த வேலையில குறிப்பிட்ட டைம்குள்ள தான் செய்யணும், அதுக்கு வந்து அதிகமான டைம் எடுத்துக்கணும் அப்படின்றது சந்திரசேகர் சார் முன்வைக்கிறார். அதிகமான டைம் வேணுமா, அந்த டைம்குள்ள செய்ய முடியுமான்ற அந்த மேன் பவர் ஸ்ட்ரக்சரை அதற்கான பீரியட்ஸ் எல்லாத்தையுமே வந்து டிசைன் பண்றது யாருன்னா தேர்தல் ஆணையம் தான். இப்போ தேர்தல் ஆணையத்தால் முடியல. இப்போ நீடிப்பு கொடுத்தாங்களே, மழை வந்தவொடனே ஒரு 5 நாள் 10 நாள் நீடிப்பு கொடுத்தாங்க. இப்போ கூட ஜனவரி 17ஆம் தேதி வரையும் உங்களுக்கு வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் இருக்கு. அதற்குள்ள சில ஃபார்முலாஸ் அவங்க பண்ணியிருக்காங்க. என்னன்னா, புதிய வாக்காளர் படிவம் விட்டு போச்சுன்னா 6ஆம் படிவம் நீங்க ஃபில் பண்ணி கொடுக்கலாம். வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க விட்டு போச்சுன்னா படிவம் 6A கொடுக்கலாம். வாக்காளர்களுடைய பெயர் நீக்கப்பட்டு திருப்பி சேர்க்கணும் அப்படின்னா படிவம் 7, வாக்காளர் புதுப்பிக்க திருத்தம் செய்ய படிவம் 8. இதையெல்லாம் நீங்க உடனடியாக நேரடியாகவும் கொண்டு போய் மண்டல் தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கலாம். அப்படிலாம் வெப்சைட்லேயும் நீங்க வந்து ரிலேட் பண்ணலாம். அப்ப இன்றைக்கு வந்து பீகார்ல 80 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது கோர்ட்ல போய் இன்னைக்கு கேஸ் இருந்தாலும் அங்க தேர்தல் நடந்து விட்டது. இன்றைக்கு மேற்கு வங்காளத்துல 50 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல எல்லாரும் எஸ்ஏஆர், குறிப்பா எந்தெந்த கட்சிகள் எஸ்ஏஆரை எதிர்த்ததோ அவங்களாம் இப்ப கலக்கம் அடைஞ்சிருக்காங்க. குறிப்பா திமுகவும் காங்கிரசும் கலக்கத்தின் உச்சத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா எஸ்ஏஆரை பிடித்துதான் இன்றைக்கு வரையும் காங்கிரஸ் அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. என்று அவர்கள் எஸ்ஏஆரை மகாராஷ்டிரால தொட்டாங்களோ, என்று எஸ்ஏஆரை பெங்களூர்ல தொட்டாங்களோ, அதுக்கப்புறம் ஹரியானால விட்டாங்க, டெல்லியில விட்டாங்க, பீகார்ல விட்டாங்க. இப்ப அடுத்து தமிழ்நாட்டை நோக்கி எஸ்ஏஆர் நோக்கி தான் அவங்க அடுத்த கட்ட நகர்வா பண்றாங்க. இவங்க வந்து என்ன ஒரு கட்டமைக்கிறாங்கன்னா, நாங்க ஃபர்ஸ்ட் திமுகவுடைய ஸ்டாண்டுன்னா எஸ்ஏஆரே வேண்டாம், புதிய வாக்காளர் திருத்தப்பட்டியல் நாங்கள் ஒற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்னா 27 லட்சம் போலி வாக்காளர்கள் நம்மள்ட்ட இருக்கிறாங்க.
27 லட்சம் இறந்த வாக்காளர் இருக்காங்க. அந்த 27 லட்சம் இறந்த வாக்காளர்கள் தான் 2021 திமுக ஜெயிக்க வச்சிருக்காங்க, 2024 திமுக ஜெயிக்க வச்சிருக்காங்க. மறுக்க முடியாது, அதை அவங்க மறுக்க முடியாது. இப்ப அப்ப இந்த 27 லட்சம் பேர் வேணும்னு திமுக சொல்லுதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல. இப்ப இடம்பெயர்ந்தவர்கள் 64 லட்சம் பேர் விடுங்க, அது திருப்பி வர போறாங்க. நான் சொன்ன முன்னாடி நான் பட்டியலிட்ட அந்த இதுல ஃபார்ம் A, form 6, 6A, 7, 8ல ஏதோ ஒன்று கொடுத்து நீங்க பட்டியலில் இடம்பெற்று திருப்பி வந்து இந்த 64 லட்சம் பேர் வந்து திருப்பி எத்தனை லட்சம் பேர் வேணா உள்ள வரலாம். ஆனால் ரொம்ப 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 கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து கண்டுபிடிக்க முடியாதவர்கள் 14 லட்சம் பேர் இருக்கான். அப்ப அந்த 14 லட்சம் பேர் கண்டுபிடிக்க முடியாதவர்கள் 21லயும் வாக்களிச்சிருக்கான், 25லயும் வாக்களிச்சிருக்கான், ஊரக தேர்தலில் நம்மளுடைய கிராமப்புற ஊர உள்ளாட்சி தேர்தலையும் வாக்களிச்சிருக்கான். அப்ப இந்த மாதிரி இவ்வளவு பேர், இப்ப நீங்க இந்த 27 லட்சம் 14 லட்சம் ரெண்டு சேர்த்தா 40 லட்சம் இருக்கு. எது இறந்தவர்கள் கண்டுபிடிக்க முடியாது. இந்த 40 லட்சம் ஓட்டு தான் இங்க வெற்றியை தீர்மானிக்குது. எப்படின்னா 2021 தேர்தலில் ஏடிஎம்கே டிஎம்கேக்கான போட்டியில கிட்டத்தட்ட 3 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் டிஎம்கே ஜெயிச்சது. அப்ப இந்த நம்ம இந்த இதை பார்க்கணும்ல. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இவங்க எஸ்ஆர் கொடுத்த கணக்குல 27 + 17 ஒரு 40 லட்சம் வச்சுக்கோங்க. அப்ப 3 லட்சம் பேர் மட்டும் டிஃபரெண்ட்னா அப்ப போலி வாக்காளர்கள் போட்டு அன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் ஜெயிச்சதா, போலி வாக்காளர்களும் இறந்தவர்களும் போட்டு 2024 40-40 திமுகவும் காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சுதான்ற ஒரு கேள்வியெல்லாம் எழுதல. அதுக்குதான் எஸ்ஆர் அவங்க கொண்டு வராங்க. எஸ்ஆர்ன்றது பிஜேபிக்கு மட்டும் கொண்டு வர மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறாங்க பாருங்க. அதை முதல்ல வந்து நம்ம தெளிவுபடுத்தணும். எஸ்ஆர்ன்றது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் பொதுவானது. அது வந்து தன்னாட்சி அதிகாரம் பிடித்த தேர்தல் ஆணையத்தால் ஒவ்வொரு மாநிலத்திலும் நடத்தப்படுகிறது. இப்ப தமிழ்நாட்டில் மட்டும் நடக்குதா? 12 மாநிலம் நடக்குது. ராஜஸ்தான் நடக்குது, நம்ம பிஜேபி ஆளுற மாநிலம் நடக்குது, மாற்று பிஜேபி ஆளாத மாநிலம் நடக்குது. அப்ப இதை பார்த்து ஏன் பயப்படுறாங்க? இப்ப திமுக என்ன சொல்றாங்க? சென்னை எங்க கோட்டை, சென்னை எங்க கோட்டை, நாங்க சென்னையில எங்க எடுத்தாலும் வென்றெடுத்தோம்னு சொல்லிட்டு இருக்காங்களே. இனி சென்னையில அவங்களுடைய வாக்காளர் நீங்க பாருங்க, திமுகல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 35% வந்து அங்க வந்து வாக்காளர்களே இல்லைன்னு ஒரு டேட்டா சொல்றாங்க. எவ்வளவு போடுறாங்க அவங்க பாருங்க, 40 லட்சத்துக்கு மேல வந்து அவங்க போட்டதுல இப்ப 25 லட்சம் பேர் தான் அங்க இருக்கிறாங்க. 15 லட்சம் பேர் இடம்பெயர்ந்தவர்களா, போலி வாக்காளர்களா, திருப்பி வருவாங்களா இல்லைன்னே தெரியல. அப்ப இன்னைக்கு சென்னை நம்மை கோட்டைன்னு சொல்லிட்டு தொடர்ந்து எம்ஜிஆர் பீரியட்ல இருந்து வென்றெடுத்து கொண்டு இருக்கிற திமுக அப்ப போலி வாக்காளர் மூலமும் இறந்தவர்கள் வாக்காளர் மூலம் ஓட்டு போட்டு வென்றெடுத்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா அவங்க தான் வென்றெடுத்திருக்காங்க. இப்ப ஜெயிச்சாங்க, இப்ப நாங்க ஜெயிக்கல, பிஜேபி 2021 நம்ம ஜெயிக்கல, 2024 நாடாளுமன்ற எலெக்ஷன் நம்ம ஜெயிக்கல. ஜெயிச்சது யாரு? 2021 டிஎம்கே ஜெயிச்சது. 2024 சட்டமன்ற தேர்தலில் அவங்க ஜெயிச்சப்ப பெரிய கேப், ஒரு 40 லட்சம் ஓட்டு, அதாவது இறந்தவர்கள் 27 லட்சம், கண்டுபிடிக்க முடியாத 14 லட்சம். இதை விட்டுருங்க, இடம்பெயர்ந்தவர்கள் விட்டுருங்க, அது எப்படிதான் வராங்க போறாங்க, இது ரெண்டுமே ஸ்டாண்டர்ட், இது மாத்த முடியாது. நீங்க இடம்பெயர்ந்தவர் எங்கிருந்து வராங்க, இப்ப மூணு முகவரி மாறுறாங்கன்னா வாக்கு வேணும்னா வரணும் சார். சார் எனக்கு வாக்கு, இப்ப சந்திரசேகர் சார் சொல்றாரு எனக்கு வரவே இல்லை, எனக்கெல்லாம் என்னைக்கு ஆர்டர் போட்டாங்களோ மறுநாளே வீட்டுக்கு வந்துருச்சு, உடனே ஃபில் பண்ணோம், போட்டோ ஓட்டணும், கையெழுத்து போட்டு மட்டும் கொடுங்க, வேற எதுவுமே வேணாங்க, கையெழுத்து போட்டு உங்க ஆதார் நம்பர் எழுதுனாங்க, எழுதணும், போட்டாச்சு, முடிஞ்சிருச்சு. அதாவது வேண்டுமென்றே காழ்ப்புணர்ச்சியோடு செயல்பட்டு இங்க இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் வந்து சரியா பணி செய்யலைன்ற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அதிகமான சப்போர்ட்டர் மாதிரி காமிச்சு, இன்கேஸ் ராகுல் காந்தி ஒரு ஃபார்முலா ஃபாலோ பண்ணுவார்ல, தேர்தலில் தோத்தா எஸ்ஏஆர் தான் காரணம், தேர்தலில் ஜெயிச்சாலும் எஸ்ஏஆர் தான் காரணம், தோத்தா போலி வாக்காளர் அதிகமா போய் எங்களோட வாக்காளர் லிஸ்ட்ல தான் எடுத்துட்டாங்க, அதனால இவங்க வென்று எடுத்துட்டாங்க, ஜெயிச்சுட்டா நாங்க இப்ப கேரளா பத்தி பேசுறாங்க பாத்தீங்களா, இப்ப கார்பரேஷன் எலெக்ஷன் தேர்தல் நடந்தது, கேரளா நடந்துச்சு. இந்த எஸ்ஏஆர் பத்தி எதுனா ஒரு இடத்துல காங்கிரஸ் பெருசா? அப்ப இதுதான் அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்தை சொல்றாரு, நீங்கள் எலெக்ஷனில் வென்றெடுத்தப்ப தேர்தல் ஆணையத்தை பற்றி எந்த வாக்கும் சொல்ல மாட்டேன்றீங்க, குறையும் சொல்ல மாட்டேன்றீங்க. எலெக்ஷன்ல நீங்க தோத்தா மட்டும்தான் பெரிய லெவலா அது பூகம் பண்றீங்க, ஏன் அப்படி பண்றீங்க? அப்ப தேர்தல் ஆணையத்தை முதல்ல இங்க இருக்க நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் நம்பணும். ஏன்னா தேர்தல் ஆணையன்றது ஒரு கட்சியின் சார்பாக செயல்பட முடியவே முடியாது. எல்லாமே ஆன்லைன் தானே சார். இப்ப யாருன்னா ஏமாத்த முடியுமா? இங்க விவி பாட்டுல போடுறீங்க, அங்க உங்களுக்கு பூத் லெவல் ஏஜென்ட் இருக்கிறான், ஒருத்தன் போலியா வாக்காள போட்டா அவனே சொல்லிடுவான் இது உங்க வாக்காளன்ட்டு. நீங்க எல்லாம் அந்த பூத் லெவல்ல இருக்கக்கூடிய ஃபார்ம் 17 வந்து அங்க இருக்கக்கூடிய பூத் லெவல் ஏஜென்ட்ல இருக்கவங்க எல்லாம் கையெழுத்து போட்டாதான் அது ஃபைனலா சீல் ஆகி அது வந்து பேங்கிங் போகும். இப்படி பல விஷயங்கள் தேர்தல் ஆணையம் தெளிவா பண்றப்ப தோத்துருவோமோன்னு பயந்து முன்கூட்டியே ஒரு ப்ரிப்பேர் ஆக காங்கிரசும் திமுகவும் ஆகுறதா அப்படின்ற ஒரு கேள்விதான் நான் முன்வைக்கிறேன்.
பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம். சந்திரசேகர் சார் நிறைய ஒரு வாதங்களை முன் வச்சிருக்காரு வெங்கடேசன் சார். குறிப்பா வந்து அதை இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டதுக்கு அப்புறம் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதை பற்றி சொல்லியிருக்காரு. அதாவது இந்த தேர்தலில் வந்து ஒரு போலி வாக்காளர்களை வைத்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிற கனவோடு திமுக இருந்தது, அதுக்கு ஒரு பெரிய அவங்களுடைய ஆசையில மண் விழுந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறாரு. இப்போ இந்த மாதிரி அதிமுகவோ இல்லை அதிமுக கூட்டணி கட்சிகளோ இந்த மாதிரி ஒரு வாதங்களை முன்வைக்கிறார். அதாவது கடந்த தேர்தல்களில் ஒரு திமுக கூட்டணியுடைய வெற்றிக்கு இந்த நீக்கப்படாத வாக்காளர்கள் ஒரு காரணமா இருந்திருப்பாங்க அப்படிங்கிற அவங்களுடைய வாதங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு சொத்தை வாதம். ஏன்னா நீங்க அப்படி பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் 2 தேர்தலில் திமுக வின் பண்ணிருக்கு. அதற்கு முன்பு 2 தேர்தல்கள்ல அதிமுக வெற்றி பெற்று ஆட்சியில் இருந்திருக்கு.
நீங்க தானே சார் வேணான்றீங்க எஸ்ஏஆர்.
ஏன்னா இந்த எஸ்ஐஆர் என்பது 20 வருடம் ஆயிடுச்சு எஸ்ஐஆர் பண்ணி. அப்படின்னா அந்த கிட்டத்தட்ட 4 தேர்தல்களாக இந்த வாக்காளர் பட்டியல் தான் இடம்பெற்றிருக்கு. அப்படிங்கிறப்ப அதுல ஜெயிச்சாங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. அது கிடையாது. இதுல வந்து இறந்தவர்கள் வாக்கு போட வேண்டும் என்று சொல்லவே இல்லை. எஸ்ஐஆர் சொல்லல, யாருமே எதிர்க்கல, எஸ்ஐஆரை வந்து எதிர்க்கல. எஸ்ஐஆரில் சரியான முறையில செய்யுங்க, நீங்க வந்து நேரம் கொடுத்து கால அவகாசம் கொடுத்து செய்யுங்க என்பதுதான். அவர் கூட நீங்க கூட சொல்லிட்டு இருந்தாரு, தோல்வி அடைஞ்சா அதை பத்தி சொல்றது இல்லைன்னு. கர்நாடகால காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றுச்சு. ஆனாலும் அங்கு மோசடி நடைபெற்றது என்பதையும் திரு ராகுல் காந்தி சுட்டிக்காட்டினார் என்பதையும் நான் இங்க குறிப்பிட விரும்புறேன். நீங்க தேர்தலில் வெற்றி தோல்வி என்பதெல்லாம் அடுத்தது, ஆனால் அதில் ஒரு மோசடி நடக்கக்கூடாது, போலி வாக்காளர்கள் இணைக்கப்படக்கூடாது.
இல்ல இல்ல, ஒரு விஷயம் சேர்த்து சொல்லிடலாம் சார்.
இதுதான் எங்களுடைய கோரிக்கை. சொல்லுங்க.
இப்போ அவர் இன்னைக்கு அவர் இபிஎஸ் சொல்லும் போதும் அந்த வார்த்தையை சொல்றாரு, பதட்டம் ஏன் பதட்டப்படாதீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு.
சொல்லுங்க.
எங்களுக்கு அந்த பதட்டம் இல்லை, நாங்கள் பூத்து வாரியா போய் வாக்காளர்களை விடுபட்டு இருந்தா நாங்கள் சேர்க்க அதிமுக தொண்டர்களை போய் பயணப்படணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. இப்போ நீங்க அதே மாதிரி ஒரு பாசிட்டிவா எடுக்கலையே, அது ஏன் அதை நீங்க ஏன் ஒரு நெகட்டிவா பாக்குறீங்க?
இல்ல, நெகட்டிவா எடுத்துக்கல. நீங்க இன்றைக்கு வந்து எஸ்ஐஆர் என்பது அமுல்படுத்தியாச்சு, நீங்க லிஸ்ட் வெளியிட்டுட்டீங்க. இனிமேல் நீங்க தமிழ்நாடு என்பது ஒரு தனித்துவமான ஒரு மாநிலம் என்பதை இனிமேல் ப்ரூவ் பண்ணுவாங்க. ஏனென்றால் தேர்தல் ஆணையத்தை விட சிறப்பாக BLA2 எல்லாம் செயல்படுவாங்க என்பதை இன்றைக்கு தமிழ்நாடு காட்டப்போகிறதுன்றதையும் நான் இன்னைக்கு குறிப்பிட விரும்புறேன். ஏனென்றால் நாளையிலிருந்து அவர்களுக்கு வேலை இருக்கிறது. இன்னைக்கு திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், இங்கெல்லாம் வந்து BLA2 இதெல்லாம் வந்து சரியான முறையில பூத் கமிட்டில இருந்து எல்லாமே போட்டு அமைச்சு கரெக்டா ப்ராப்பரா பண்ற மாநிலம் அது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். தமிழ்நாடு, கேரளா இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ப்ராப்பரா அந்த பூத் லிஸ்ட் எல்லாம் கரெக்டா வச்சிருப்பாங்க. அதனால நீங்க ஒரு போலி வாக்காளர் கூட சேர்க்கப்பட முடியாது, அதே போல யாரும் நீக்கப்பட முடியாது என்பது ஒரு பக்கம். ஆனால் அதை வந்து ஒரு பதட்டத்தின் அடிப்படையில், பதட்டம் என்னன்னா இந்த கிட்டத்தட்ட ஒரு 66 லட்சம் வாக்காளர்களை நீங்க ரீச் பண்ணி ஆகணும். நீங்க 66,44,000 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. அவர்கள் ஏதோ ஷிப்டட் மீன்ஸ் என்னன்னா ஒரு 3 வீடு 4 வீடு மாறி போயிருவாங்க. நீங்க கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆயிடுச்சுன்றப்ப நீங்க லாஸ்ட் எஸ்ஐஆர்ல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா 3-4 வீடுகள் கூட மாறி இருப்பாங்க அவங்க வாடகைதாரர்கள்லாம். பெரும்பாலும் வாடகைதாரர்கள் தான். இந்த 66 லட்சம் பேர்ல நீங்க கணக்கு எடுத்தீங்கன்னா பெரும்பாலும் வாடகைதாரர்களாக இருப்பார்கள். அவர்கள் வீடு மாறி சென்றிருப்பார்கள், தொகுதி மாறி சென்றிருப்பார்கள். செல்லும் பொழுது அவர்களை கண்டறிந்து அவர்கள் எந்த, இப்ப நீங்க அப்படியே மாறி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷிப்டட்னு வச்சுக்கோங்க, அவங்க வேற தொகுதியில சேர்த்திருக்கணும்ல, அவங்கள எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்து அவங்க வேற தொகுதியில சேர்த்திருக்கணும். நீங்க எல்லாருக்கும், நீங்க தேர்தல் ஆணையம் என்ன சொன்னுச்சு, யாருக்கும் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 100% எஸ்ஐஆர் ஃபார்ம் விநியோகிக்கப்பட்டு விட்டதுன்னு சொன்னாங்க. அப்படின்னா இந்த ஷிப்டடான அவர்களுக்கும் கொடுத்துருக்கணும்ல, வேற இடத்துல இருந்தா கூட அவர்களுக்கும் அந்த ஃபார்ம் போய் சேர்ந்திருக்கணும்ல. அப்படி என்றால் அவர்களுக்கு சென்று சேரவில்லைன்னு தானே அர்த்தம். அதுதான் நான் இங்க கேள்வியா வைக்கிறேன். ஆக இவர்கள் வந்து முழுமையான பணியை அந்த அவர்கள் அந்த பிஎல்ஓன்னு சொல்லப்படுகின்ற அந்த அதிகாரிகளால் செய்ய இயலவில்லை. அவர்களுக்கு பிரஷர்னால ஏதோ அவர்கள் சொல்றாரு, அவர் சொல்றாரு ஈஸியா செய்யக்கூடிய வேலை தான் சொல்றாரு. கடைசியில பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா பல பிஎல்ஓக்கள் அந்த அழுத்தத்தினால, இந்த பிரஷர்னால, வேலை பிரஷர்னால தற்கொலை செய்து கொண்டதெல்லாம் பார்த்தோம். அப்படியெல்லாம் நடந்ததை பார்த்தோம். அதனால இது பிரஷர் இல்லாம சரியான முறையில இந்த சீர்திருத்தம், வாக்காளர் சீர்திருத்தம் நடைபெற்று சரியான முறையில எல்லா வாக்காளர்களும் இணைக்கப்பட வேண்டும், யாரும் விடுபடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையை தவிர இதுல ஒரு உள்நோக்கம் கிடையாது. நீங்க பீகார்ல குளறுபடியான வாக்காளர்கள்
இல்லை, ஏன்னா இப்போ அவங்க போன தேர்தலில் வந்து இப்போ ஒரு இப்போ வெங்கடேசன் சார் சில விஷயங்களை சுட்டி காமிச்சாரு, வெற்றிக்கும் தோல்விக்கான மார்ஜின் எவ்வளோ இருந்தது அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு இறந்த வாக்காளர் எண்ணிக்கை இவ்வளவு பெருசா இருக்கும்போது, நீண்ட காலமாக அந்த பட்டியலில் இருக்கும்போது அது ஒரு தவறான வாக்குப்பதிவுக்கு வாய்ப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிறவுடைய அவங்களுடைய பார்வை.
இல்ல இல்ல இல்ல, நீங்க அந்த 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 வாதமே தப்பு. நீங்க வந்து என்ன அதுல இருக்கலாம் என்று சொன்னால், ஓட் பர்சன்டேஜ் சொல்றோம்ல, 48% 50% தான் வாக்களித்தார்கள் என்று சொல்றோம்ல, அதுல அந்த வாக்களிக்காதவர்கள்ல அந்த இறந்தவர்கள் பட்டியல்லாம் இருக்கும்.
நீங்க அந்த வாக்களிக்காதவர்கள் பட்டியல்ல இறந்தவர்கள் லிஸ்ட் எல்லாம் இருக்கும். அதனாலதான் ஓட்டு பர்சன்டேஜ் குறையுது. ஓட்டு பர்சன்டேஜ் வந்து 58% போட்டோம், 60% போட்டோம்னு சொல்றோம், மிச்சம் 40% போடலன்னு சொல்றோம். அதுல அந்த இப்பொழுது நீக்கப்பட்ட இறந்தவர்களாக நீக்கப்பட்ட 10-12% வாக்குகள் அதுல இருக்கும். அதுதானே தவிர அவரெல்லாம் ஓட்டு போட்டு இவங்க ஜெயிச்சாங்கன்னு சொல்றது வந்து ஒரு சொத்தை வாதம் தான் நான் சொல்லுவேன். இன்னொன்று, ஒரு சில இடங்கள்ல போலியாக வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார்கள் என்பதையும் திரு ராகுல் காந்தி அகில அளவுல பல மாநிலங்கள்ல நிரூபிச்சிருக்கார். அது பாரதிய ஜனதாவிற்கு ஆதரவாக சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நிரூபிச்சிருக்கார். அதையும் இன்றைக்கு இனிமேல் எவ்வளவு வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்பட போகிறார்கள், எப்படி சேர்க்கிறார்கள் என்பதையும் இங்கு உள்ள அரசியல் கட்சிகள் கண்காணித்து, உன்னிப்பாக கண்காணித்து அதனை வெளியிடும் என்பதிலும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையத்தை விட அரசியல் கட்சிகள் சிறப்பாக செயல்பட்டு இந்த சீர்திருத்தத்தை, வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தத்தை ஒரு வாக்காளரும் விடுபடாத அளவிற்கு செய்து காட்டும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். நீங்கள் ஏதாவது குறுக்கிட விரும்புறீங்க வெங்கடேஷ் சார், நீங்கள் பேசுங்க.
இல்ல, இப்ப சந்திரசேகர் ஆனது வந்து சொத்தை வாதம்ன்றாரு. எஸ்ஐஆர் எதிர்க்கிறது காங்கிரஸ் தானே, திமுக தானே எதிர்க்குது, அதனால இது முன்வைக்கிறோம். இப்ப சொத்தை வாதம் இல்லாம எஸ்ஐஆர் நீங்க வரவேற்குங்க, எந்த பிரச்சனையும் இல்லையே. ஃபர்ஸ்ட் எஸ்ஐஆர் வேணான்னீங்க, அதுக்கப்புறம் பெல்ட்டி அடிச்சு என்ன சொல்றீங்க, காலதாமதம் கம்மியா இருக்கு, கால குறிப்பிட்ட டைம்குள்ள அதிகமான டைம் கொடுக்கல, ரொம்ப ஷார்ட்டா பண்றாங்கன்னு அடுத்த பெல்ட்டி அடிக்கிறீங்க. இப்ப எஸ்ஐஆர் வேணான்னு சொல்லுகிற ஒவ்வொரு கட்சிகளும் ஏன் பயப்படுகிறது தானே கேள்வி. அதனாலதான் நம்ம அது சொல்றோம், போலி வாக்காளர்களையும் இடம்பெயர்ந்தவர்களையும் செற்று போனவர்களையும் நீங்க வாக்களிச்சு ஜெயிச்சீர்கள்னு ஏன் வைக்கிறோம்னா, நீங்க தான் எஸ்ஐஆர் எதிர்க்கிறீங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தெளிவா பொது வழியில வந்து சொல்றாரு, நாங்கள் அன்றைக்கே எஸ்ஐஆர் வரவேற்றோம், இன்றைக்கு போலி வாக்காளர்களாகவும் இறந்தவர்களின் வாக்கையும் செலுத்தி கூட இவங்க வென்றெடுத்திருக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறோம்ல. இப்ப நீங்க இது புதிய வாக்காளர் திருத்தப்பட்டியல் ஆரம்பிக்கிறப்ப நாங்கள் வந்து புதிய வாக்காளர் திட்டப்படி எதிர்க்கல, தேர்தல் ஆணையம் சொல்றதுக்கு நாங்க என்னவோ அதுபடி செய்யறோம்னு சொல்லியிருந்தாங்கன்னா இப்ப இதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. நாடாளுமன்றத்தை எஸ்ஐஆர் மூலம் ஸ்தம்பிக்க வச்சது யார்? காங்கிரஸ் தானே. அப்ப இது எஸ்ஐஆர் வரக்கூடாதுன்னு ஒவ்வொரு மாநிலத்திலும் மக்கள் பிரச்சனைகளை எதையுமே நாடாளுமன்றத்துல பேசாம ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்தை எஸ்ஐஆர் வைத்து முடக்கி ஒட்டுமொத்தமாக அந்த அடுத்த ப்ராசஸ்க்குள்ள போகாம அந்த தேர்தல் ஆணையம் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட்டா செயல்படுற மாதிரி ஒரு கட்டமைப்பை நீங்க ஏற்படுத்துறீங்க. அது உச்ச நீதிமன்றம் போறீங்க, உச்ச நீதிமன்றம் கொட்டு போட்டு வெளியே அமைச்சிருச்சு. நீ பீகார் எலெக்ஷன்ல என்னென்னமோ பண்ணாங்க தகுடு தத்துவம், நீ பீகார் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ஆட்சிக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இப்படி மேற்கு வங்காளத்துல நீங்க மம்தா என்னென்னமோ பண்றாங்க, 50 லட்சம் முடிஞ்சிருச்சு, 50 லட்சம் பேர் சொல்லிட்டாங்க. அப்ப நீங்கள் எதிர்ப்பதனால்தான் இதை நம்ம பதிவு வைக்கிறோம். நீங்க ஆரம்பத்திலே தேர்தல் ஆணையம் வந்து பிஜேபிக்கு மட்டும் எஸ்ஐஆர் கொண்டு வந்த மாதிரி கட்டமைப்பு முதல்ல இல்லவாங்க, பிஜேபிக்கு சப்போர்ட்டா தேர்தல் ஆணையம் செயல்படுற மாதிரி ஒரு டிசைன் நீங்க ஏற்படுத்துறீங்களா, அதுல இருந்து வெளியே வந்திருந்தீங்கன்னா இதை பற்றி நம்ம பொதுவில் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
தொடர்ந்து பேசலாம் சார்.
சார் வணக்கம். ஆதித்தன் சார் வணக்கம். நம்ம இப்போ அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம ஏற்கனவே வந்து வாக்காளர் பட்டியல் எப்படி வரைவு வாக்காளர் பட்டியல் என்ன மாதிரி இருந்துச்சுங்கிற விஷயங்களை சொல்றீங்க.
வணக்கம் சார்.
அது முழுமையாக நம்ம ஆய்வு செய்வதற்கு ஒரு நாள் பொறுத்திருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை சொன்னீங்க. ஆனால் அதற்கு முன்பாக அது ஒரு அரசியலும் தொடர்ந்துருச்சு. நம்ம எதிர்கட்சி தலைவர் சில விஷயங்களை குறிப்பிட்டு ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. நீங்க அதை நீங்க எக்ஸலத்தில் பதிவு பண்ணியிருக்கிறாரு, நீங்க அதை பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு அரசியல் ரீதியான ஒரு கருத்து உருவாக்கப்பட்டிருக்கு, எதிர்கருத்து வருது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது சிறப்பு வாக்காளர் திருத்தம் வந்து இப்போ இந்த 1 கோடி பேர் போனாலும் பதற்றம் அடைய வேண்டாம்னு எடப்பாடி சொன்னா கூட அவங்க கட்சி தொண்டர்களை உடனடியாக களத்தில் இறங்கி சரியான வாக்காளர் சேர்க்கறதுக்கெல்லாம் சொல்லியிருக்காரு அவர். காரணம் என்னன்னா, இந்த இப்போ இறந்தவர் பிரச்சனை அது இல்லை, அது கூட விட்டுறலாம். இந்த 66 லட்சம் பேரில் அந்த இடப்பெயர்வு பண்ணவங்கள்ட்ட வந்து முறையாக அணுகி பண்ணாங்களாங்கிறது தான் பிரச்சனை. ஏன்னா முதல் கட்டமாக அந்த எஸ்ஆர் தொடங்கும் போது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நாம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. 2002 ஓட்டு போட்டால் காட்டுங்க எல்லாம், அதில் தான் பெரிய கொடுக்க முடியல பிரச்சனை. பிறகு வந்த பிறகு எல்லாம் சேர்த்தாங்க. இப்போ எனக்கே நான் இடப்பெயர்வு வந்தால் ஆனால் கூட என்னுடைய ஓட்டு பழைய இடத்துல தான் பதிவாயிருக்கு. இன்னைக்கு வரைவு அங்கே தான் இருக்குது. நான் ஃபோனில் சொன்ன உடனே ஏற்றுக்கிட்டு அங்கேயே போட்டாங்க. இனிமேல் தான் அங்கே மாற்றுறோம் அந்த மாதிரி இருக்குது. பட் அந்த பிரச்சனை கட்டாயம். ஏன்னா எஸ்ஏஆர் ஆரம்பிக்கும் போது திமுக தான் அவங்க PLO2 தான் தீவிரமாக பணியாற்றினான்னு சொன்னாங்க. நாளைக்கும் அவங்க பண்ணுவாங்க. இந்த ஏடிஎம்கே களத்தை இறங்கும் போது கட்டாயம் 66ல 50 லட்சம் வாக்காளர் சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்குது இடப்பேற பண்ணுறதுக்கு. மற்றபடி இறந்த வாக்காளரை பற்றி அவர் சொன்னார், இந்த மாதிரி பழைய எலெக்ஷனில் ஓட்டு போட்டாங்கிறது 6 மாதத்துக்கு ஒருக்கா தேர்தல் ஆணையம் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. அந்த திருத்தம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ விட்டுட்டு நம்ம இப்போ வந்து சொல்கிறது அது சரியில்லை. தேர்தல் ஆணையம் வந்து அவங்க வேலையை அவங்க கரெக்டாக செஞ்சுருக்காங்க. இப்போ ராகுல் காந்தி சொல்கிற மாதிரி இந்த திருட்டுலாம் சொல்லும்போது தேர்தல் ஆணையம் சொல்ல, தேர்தல் ஆணையத்துக்கு மிஞ்சி வேற ஒரு சக்தி பண்ணுறாங்க, இவங்க அவங்களுக்கு தெரியுங்க அந்த மாதிரி தான் சொல்கிறவரே. தேர்தல் ஆணையத்தை நேரடியாக சொன்ன மாதிரி அதில் இல்லை, அது வேற யாரோ பண்ணுறாங்க, அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது வேற விஷயம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில நமக்கு வந்து 1 கோடி பேர் ஏன்னா
அண்ணா, இப்போ ஒரு விஷயமா நீங்க சேர்த்து சொல்லிருங்க சார். இப்போ நடைமுறை சிக்கல் சில இருக்குல்லையா? இப்போ ஒரு 67 லட்சம் பேர் திரும்ப வந்து விடுபட்டிருக்காங்க. அதாவது குறிப்பா வந்து மைக்ரண்ட் ஆனக்கூடியவங்க அப்படிங்கிற விஷயங்களை வந்து அவங்களை கரெக்டாக கண்டறிந்து இல்லை அவங்களே ரொம்ப ஆர்வம் வந்து அதை பார்த்து சேர்க்கறதுக்கான கால அவகாசம் போதுமா?
ஆமாம் பண்ணிடுவாங்க. தமிழ்நாட்டில் இப்போ எல்லாரும் செல்லு வச்சிருக்காங்க, செல்லுலேயே போட்டுருவாங்க. அதே மாதிரி சென்னையில் பாருங்க, சென்னை சென்னு போட்டது திமுக அதிகம், கொங்கு சேலம்லாம் கொங்கு பகுதி ரெண்டுமே திமுக அதிமுக ஸ்ட்ராங்கான இடங்கள்ல தான் அதிகமாக போயிருக்கு. இதை யாருக்கு எப்படி பலன் அளிக்கணும்னு தெரியல. இனிமேல் தான் அடுத்ததாக பார்க்கணும். நாளைக்கு பார்த்தா தெரியும் எப்படின்னு தெரியும். அதனால இந்த சார் வந்து அவர் சொன்ன பருவமழை காலத்தில் வேண்டாங்கிறது தான். அதனால ஆனால் டைம் கொடுத்தாங்க, டைம் கொடுத்து கொடுத்து பண்ணிட்டாங்க. இனிமே வந்து அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையிலும் அவங்க PL2 நாளைக்கு பார்த்து இந்த 66 லட்சம் பேரை மீண்டும் கொண்டு வர்றதுக்கு அவங்க உதவி பண்ணால் தேர்தல் ஆணையம் பழையபடி சரியாக வந்துடும்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி. நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்துரைத்த மூவருக்கும் நன்றி. அதுபோல பார்த்த உங்களுக்கும் நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.